அலகு எட்டு இஸ்ரேலர் அரசரை வேண்டுதல் சாமுவேலுக்கு வயது முதிர்ந்தபோது அவர்தம் அவர் தம் புதல்வர்களை இஸ்ரேலின் மீது நீதித் தலைவர்களாக அமர்த்தினார் அவருடைய தலைமகனின் பெயர் யோவேல் இளையவனின் பெயர் அபியா இவர்கள் பெயர் செபாவில் நீதி தலைவர்களாய் இருந்தார்கள் ஆனால் அவருடைய புதல்வர்கள் அபர்தம் வழிமுறைகளில் நடவாமல் பொருளாசைக்கு உட்பட்டு கையுட்டு வாங்கி நீதி வழங்காதிருந்தார்கள் எனவே இஸ்ரேலின் பெரியோர் அனைவரும் ஒன்று கூடி ராமாவிலிருந்த சாமுவேலிடம் வந்தனர் அவர்கள் அவரிடம் இதோ உமக்கு வயது முதிர்ந்துவிட்டது உம் புதல்வர்கள் உம் வழிமுறைகளில் நடப்பதில்லை ஆகவே அனைத்து வேற்றினங்களிடையேயும் இருப்பது போல் எங்களுக்கு நீதி வழங்க ஓர் அரசரை நியமித்தரலும் என்று கேட்டுக்கொண்டார்கள் எங்களுக்கு நீதி வழங்க ஓர் அரசரை தாரும் என்று அவர்கள் கேட்டது சாமுவேலுக்கு தீயதெனப்பட்டது சாமுவேல் ஆண்டவரிடம் வேண்டிக் கொண்டார் ஆண்டவர் சாமுவேலிடம் கூறியது மக்கள் குரலையும் அவர்கள் உன்னிடம் கூறுவது அனைத்தையும் கேள் ஏனெனில் அவர்கள் உன்னை புறக்கணிக்கவில்லை அவர்களை நான் ஆளாதபடி என்னைத்தான் புறக்கணித்து விட்டார்கள் நான் அவர்களை எகிப்தின் நின்று கொண்டு வந்த நாள் முதல் இந்நாள் வரை அவர்கள் என்னை புறக்கணித்து வேற்று தெய்வங்களுக்கு ஊழியம் செய்து அனைத்திலும் அவ்வாறே செய்தது போல் உனக்கும் செய்கிறார்கள் இப்போது அவர்கள் குரலுக்குச் செவிகொடு ஆனால் அவர்களை கண்டித்து எச்சரி அவர்களை ஆளப்போகும் அரசரின் உரிமைகளை தெரியப்படுத்து ஓர் அரசர் வேண்டுமென்று தம்மிடம் கேட்ட மக்களுக்கு சாமுவேல் ஆண்டவர் கூறிய அனைத்தையும் கூறினார் உங்கள் மீது ஆட்சி செய்யும் அரசரின் உரிமைகளாவன அவர் உங்கள் புதல்வர்களை தம் தேரோட்டிகளாகவும் தம் குதிரை வீரர்களாகவும் வைத்துக் கொள்வார் அவர்களை தம் தேர்களுக்கு முன் ஓடச் செய்வார் அவர்களை ஆயிரத்தவர் தலைவராகவும் ஐம்பதின்மர் தலைவராகவும் தம் நிலத்தை உழுபவராகவும் தம் விளைச்சலை அறுவடை செய்பவராகவும் தம் போர்க்கருவிகளையும் தேர்கருவிகளையும் செய்பவராகவும் நியமித்துக் கொள்வார் மேலும் அவர் உங்கள் புதல்வியரை பரிமளத் தைலம் செய்கிறவர்களாகவும் சமைப்பவர்களாகவும் அப்பம் சுடுபவர்களாகவும் வைத்துக் கொள்வார் அவர் உங்கள் வயல்களிலும் திராட்சை தோட்டங்களிலும் ஒலிவத் தோப்புகளிலும் சிறந்தவற்றை எடுத்துக்கொண்டு தம் அலுவலருக்கு கொடுப்பார் உங்கள் தானியத்திலும் திராட்சை பலனிலும் பத்தில் ஒரு பங்கை எடுத்துக்கொண்டு தன் காரிய தலைவருக்கும் அலுவலருக்கும் கொடுப்பார் உங்கள் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் உங்கள் கால்நடைகளில் சிறந்தவற்றையும் உங்கள் கழுதைகளையும் தம் சொந்த அலுவலுக்காக பயன்படுத்துவார் உங்கள் மந்தைகளில் பத்தில் ஒரு பங்கு எடுத்துக்கொள்வார் நீங்கள் அவருக்கு பணியாளர்களாய் இருப்பீர்கள் அந்நாளில் நீங்களே உங்களுக்காக தேர்ந்து கொண்ட அரசரை முன்னிட்டு முறையிடுவீர்கள் அந்நாளில் ஆண்டவர் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டார் மக்களோ சாமுவேலின் குரலுக்கு செவி கொடுக்க மறுத்து இல்லை எங்களுக்கு கட்டாயமாய் ஒரு அரசர் வேண்டும் அனைத்து வேற்றின மக்கள் போலவே நாங்களும் இருப்போம் எங்கள் அரசர் எங்களுக்கு நீதி வழங்குவார் எங்கள் போர்களை முன்னின்று நடத்துவார் என்றார்கள் மக்கள் கூறியவை அனைத்தையும் சாமுவேல் கேட்டு அவற்றை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தினார் ஆண்டவர் சாமுவேலிடம் அவர்கள் குரலுக்குச் செவி கொடுத்து அவர்கள் மீது ஓர் அரசரை ஆலச்செய் என்றார் பின்பு சாமுவேல் இஸ்ரேல் மக்களை பார்த்து ஒவ்வொருவரும் தம் நகருக்கு செல்லட்டும் என்றார்